Om Sairam. என் அன்பு குழந்தையை, நாளை உனக்கு ஒரு ஆச்சரியம் காத்திருக்கு. பெரும் இன்ப அதிர்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. தங்கமே, நிதானமாக கேள், பொறுமையோடு கேள், அதோடு தன்னம்பிக்கையோடு கேள். நிச்சயம் நாளை உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. ஒன்றல்ல, இரண்டு விஷயம் நடக்கப் போகிறது. செல்வமே, என்னுடைய வாழ்க்கையில் நான் எதிர்பார்த்த எதுவும் நடக்கவில்லை என்று ஏக்கத்தில் தான் இப்போது இருக்கிறாய். ஆனால் நான் சொல்வதை கேட்டு புதிரான புதிராக விழிக்கிறாய், முழிக்கிறாய். தங்கமே, நீ எதிர்பார்க்காத வண்ணம் உன் வாழ்க்கையில் எதையும் எதிர்பார்க்காதே என்று சொன்னேன். ஆனால் நாளை விடியல் பார், உனக்கு உனக்கு பிடித்தது நடக்கப் போகிறது தங்கமே. தங்கே தங்கமே, உன் வாழ்க்கையே போராட்டமாக இருக்கிறது என்று புலம்புகிறாய். இந்த போராட்டங்களிலிருந்து நான் எப்போதுதான் விடுபடப் போகிறேன் தெய்வமே, என் அப்பாவே, சொல்லுங்கள் அப்பாவே என்று என்னிடம் கேட்கிறாய். என் வாழ்க்கையில் சந்தோஷத்தையே அனுபவிக்க முடியாதா என்று தவிக்கிறாய். அனைத்து கஷ்டங்களும் உன்னை விட்டு அகலப் போகிறது தங்கமே. நான் திரும்ப திரும்ப கூறுவதால் என்னை நீ அலட்சியம் செய்கிறாய். ஒரு சில நேரம் என்னை முழுவதுமாக நம்பி பயனடைந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். யாருமே வாழ்க்கையில் தோல்வி அடைந்ததில்லை. முதலில் பல சோதனைகளை சந்தித்தாலும் முடிவில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். தங்கமே, உனக்கு இப்போது நல்ல காலம் பிறக்கப் போகிறது. நான் சொல்வதை மட்டும் நம்பிக்கையோடு கேள். உனக்கு வேண்டியதை நடத்தி கொடுக்க இந்த சாயி தயாராகி விட்டேன் தங்கமே. ஆனால் ஒரு சில விஷயங்களை நீ மறந்துதான் ஆகணும். ஒரு சில விஷயங்களை உன் மனதிலிருந்து எடுத்துத்தான் ஆகணும் தங்கமே. புதிய ஒன்றுதான் உனக்கு சந்தோஷத்தை தரப்போகிறது, நிம்மதியை தரப்போகிறது. பல நிகழ்வுகளை நீ மறக்காமல் மனதில் வைத்திருப்பதால் தான் நிம்மதி நிலைகுலைந்து விட்டது. ஏமாற்ற உணர்வுகள் உன் நிம்மதியை நிலைகுலை செய்து விட்டது. எதை நினைத்து பயப்படாமலும் குழப்பாமலும் கண்டதை யோசிக்காமலும் மறதி என்று ஒன்றை நினைத்து அதை தள்ளி வைத்து விடு. தங்கமே, நான் ஒன்று சொல்லினால், நான் ஒன்று சொன்னால் நீ சந்தோஷப்படுவாய். நீ விரும்பியவரை விரைவில் கரம் பிடிக்கப் போகிறாய். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகிறாய். உனது பெற்றோரின் முழுமையான ஆசீர்வாதத்தோடு உன் துணையோடு இணையப் போகிறாய். உன் திருமணம் எல்லோருக்கும் மதிப்போடும் நடப்போகிறது.
உன் அப்பாவாகிய நான் உன் முன்னின்று உன் திருமணத்தை நடத்துவேன். உனக்கானது என்று நான் தெரிவு செய்து விட்டேன். உனக்கானது மட்டுமே நடக்கும். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் சந்தர்ப்பத்திலும் உனக்கானது உன்னை இறுதியில் வந்து சேரும். நாட்களும் மாதங்களும் கடந்து சென்று கொண்டே இருக்கிறது தானே என்று நினைனாய். திருமணத்தை எண்ணி கலங்கிய காலம் இத்தோடு முடிவுக்கு வந்துவிட்டது. உன் அப்பாவாகிய நான் உன்னிடம் கேட்பது ஒன்று மட்டும்தான், உன் துணையோடு ஒற்றுமையாக இருக்க வேண்டும். எதற்கும் அவசரப்பட்டு உன் கோபத்தால் உன் மீது அளவு கடந்த பாசம் கொண்ட ஒரு உறவை இழந்து விடக்கூடாது. ஒருவருக்கொருவர் உண்மையாக இருந்து விடுங்கள். உண்மையான அன்பு ஒருபோதும் தோற்பதில்லை. உண்மையான அன்பிற்கு வேறு எதுவும் ஈடு இணை எதுவும் இல்லை. உண்மையான உன் அன்பை தவிர உங்கள் இருவருக்கும் அன்பு உண்மையானதாக இருந்தால் உங்கள் இருவரையும் யாராலும் இனி பிரிக்க இயலாது. காலம் கடத்தப்பட்டவை அனைத்தையுமே காலமே உணர்த்திவிடும். ஒரு சிறந்த வாழ்க்கை துணை என்பது ஒருவரின் வெற்றிக்கு முன்னால் ஒருவர் இருப்பதுதான். இனியும் திருமணத்தை பற்றி நினைத்து எந்த ஒரு கவலையும் வேண்டாம் தங்கமே. உன் வாழ்க்கை ஆரம்பமாக போகிறது. தங்கமே, தேவையில்லாத பிரச்சனைகளை பற்றி சிந்திக்கிறதை விட்டுவிடு. உறவுகளால் ஏமாற்றப்பட்டு கொண்டுதான் இருக்கிறேன் இருக்கிறேன் என்று நீ சொன்னது என் காதில் விழுகிறது. இன்று வரை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தேவைகள், அவரவர் தேவை முடிந்ததும் செல்கிறார்கள் என்று கண் கலங்குகிறாய். அழக்கூடாது. யார் உன்னை விட்டு சென்றாலும் உனக்காக உன் கண்ணீரை துடைக்க இந்த சாயி இருக்கிறேன். அளவுக்கு மீறிய நம்பிக்கையோ அல்லது உரிமையோ தான் எல்லா அவமதிப்புகளுக்கும் காரணம். அவர்களுக்கு நன்றி சொல் தங்கமே. அவர்கள் ஏமாற்றத்தை சொல்லித்தரவில்லை, இனி ஏமாறாமல் இருக்க அனுபவத்தை கற்றுத்தந்து இருக்கிறார்கள். உன் வாழ்க்கை உன் கையில், அதை நீ உனக்கு பிடித்தது போல மாற்றிக்கொள். யார் ஒருவர் குறிக்கோளுடன் போராடுகிறார்களோ அவர்களே வெற்றி பெறுவார்கள். ஏன்னா எங்கு செல்கிறோம் என்று அவர்களுக்குத்தானே தெரியும். அதுபோல உன் வாழ்க்கை பயணம் இது நோக்கி செல்கிறது என்பது உனக்குத்தானே தெரியும். உதிக்கும் போதும் மறையும் போதும் ரசிக்கும் உலகம் இது உச்சிக்கு வந்தால் திட்டி தீர்க்கிறதே. சூரியனை மட்டுமல்ல, உன்னுடைய வளர்ச்சியை கூடத்தான். நீ வளர்ந்து விட்டால் பொறாமைப்படுவதற்கு ஒரு சிலர் அல்ல, ஒரு கூட்டமே இருக்கிறார்கள். தங்கமே, வாழ்க்கையில் யாரையும் சார்ந்து வாழ்ந்து விடாதே. ஏன்னா உன் நிழல் கூட வெளிச்சம் உள்ளவரை தான் துணைக்கு வரும். பிரச்சனைகளை எதிர்த்து போராடி கொண்டிருப்பவர்கள் தான் காலத்தை வெல்கிறார்கள். பிரச்சனையை பார்த்து பயந்து நின்று கொண்டிருப்பவர்கள் காலத்தை தீர்மானித்துக் கொண்டேதான் இருக்கிறார்கள். என்ன பிரச்சனை வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. உனக்காகத்தான் நான் இருக்கிறேனே. தங்கமே, உன்னை பற்றி உனக்கே தெரியாத ஒரு விஷயத்தை இந்த சாயி சொல்லட்டுமா?
என் தங்கமே, நீ என்ன நினைக்கிறாய்? நம்மை பற்றி நமக்கு தெரியாத விஷயம் ஒன்று இன்றைக்கு இருக்கின்றதா? என்னை பற்றி எனக்கு எல்லாம் தெரியும் என்றுதானே என் பிள்ளையாகிய நீ நினைக்கிறாய். என் செல்வமே, இருந்தாலும் உனக்கு ஒரு சிறு சந்தேகம். என் சாய்க்கு ஏதோ நம்மை பற்றி தெரிந்திருக்கிறது போல என்று. அதனால் உன் சாயினுடைய வாக்கினையும் கேட்டுவிடு தங்கமே. உன்னை பற்றி உனக்கே தெரியாத ரகசியம் ஒன்று உன் அப்பாவுக்கு தெரிந்துள்ளது. இன்று அல்ல, நீ பிறக்கும் போதே அது எனக்கு தெரியும். எது உன் வாழ்க்கை, நீ எப்படி இந்த வாழ்க்கையை வாழப்போகிறாய், உன்னுடைய எதிர்காலம் என்னவென்பது எனக்கு நன்றாக தெரியும். அதில் சில விஷயங்களை மட்டும் இன்றும் இன்னும் புரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அது உனக்கே தெரியாத ரகசியமாக உனக்குள்ளேயே மறைந்து கிடக்கிறது. அதை வெளிக்கொண்டு வர வேண்டிய நேரம் இப்போது வந்துவிட்டது. அதனால் தான் நான் உனக்கு அதனை சொல்ல வந்தேன். இப்போது கூட இதை நீ தெரிந்து கொள்ளாவிட்டால் இந்த வாழ்க்கையில் நீ நிச்சயமாக தோற்று போய் விடுவாயோ என்ற பயம் உனக்கு வருதோ இல்லையோ, உன் அப்பா எனக்கு வந்து விட்டது. எதை பார்த்தாலும் பயம், எதற்கெடுத்தாலும் பயம், என்ன நடந்தாலும் ஒரே பதட்டம் என்கிற மனநிலையில்தான் இப்போது கூட இருக்கிறாய். இப்போது கூட இருக்கிறாய். செய்ய நினைக்கிற செயலை மன உறுதியோடு செய்ய நினைக்க மாட்டேங்கிறாய். உனக்குள் இருக்கிற பயம் உன்னை அதை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்துது. உண்மைதானே தங்கமே? எது கிடைத்தாலும் ஒரு மனதில் ஒரே படபடப்பு. யார் என்றாலும் உன்னை அமைதியாக இருக்கின்ற இடத்தில் கூப்பிட்டால் கூட பதறி அடித்தது போல் பயந்து விடுகிறாய். பயத்தை தூக்கி எறி. காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய எண்ணங்கள் எதுவுமே நேர்மறையானதாக இல்லை. நடக்குமா நடக்காதா, முடியுமா முடியாதா என்ற கேள்வி மட்டும்தான் உன் மனதில் எழுந்து கொண்டே இருக்கிறது. அதுதான் எதிர்மறை சிந்தனை. அதுதான் தோற்று விடுகிறாய். உனக்கு எதையுமே எதிர்கொள்கிற சக்தி இல்லாமல் போய்விடுகிறது தங்கமே. நீ தொடங்கும் போது நல்லபடியாகத்தான் செயலை செய்ய தொடங்கினாய். வெற்றியை தொட்டு விடுவோம் என்று நினைத்துத்தான் தொடங்கினாய். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனால் வெற்றியில் ஒரு சின்ன சறுக்கல் ஏற்பட்ட உடனே மொத்தமாக சறுக்கி விழுந்தது போன்ற ஒரு உணர்வை நினைத்து விட்டாய். கவலைப்படாதே தங்கமே. நீ எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டு வாழ்க்கையில் தேர்ச்சி அடையப் போகிறாய். இனிமேல் யாருடைய உதவியும் உனக்கு தேவைப்பட போவதில்லை. நீ ஏன் அடிபட்டு மிதிபட்டு எல்லாவற்றையும் கற்று தேர்ந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய். நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் இனிமேல் அத்தனை பலம் மிகுந்ததாக இருக்கப் போகிறது. ஆம் தங்கமே, அனைத்தும் நல்ல விதமாக நடக்கப் போகிறது. என் பிள்ளைக்கு பார், எத்தனை விஷயங்கள் எவ்வளவு அருமையாக நடக்கப் போகிறது என்று. செல்வமே, உனக்குள்ளேயே மறைந்து கிடக்கின்ற உன்னுடைய அந்த ஒப்பில்லாத திறமையை நீ வெளிக்கொண்டு வரப்போகிற நேரம் வந்துவிட்டது. நாளை முதல் உனக்கு தெரியாது, உன்னால் முடியாதது என்று ஒருபோதும் இனி உன்னால் சொல்லிவிட முடியாது என்று. இப்போது என் குழந்தைக்கு எல்லா விஷயங்களும் தெரிந்து விட்டதானே. இனிமேல் என் பிள்ளை ஒரு நாளும் இது போன்ற வார்த்தைகளை சொல்லிவிடக்கூடாது. முடியாது, தெரியாது, வராது என்று.
வாழ்க்கையில் உனக்கானது எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கிறாய் தானே. நாளைய விடியலில் பார். அந்த நம்பிக்கையை ஒருபோதும் கைவிட்டு விடாதே. நாளைய விடியலில் பார். நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக உன்னுடைய திறமையை கொண்டு வந்து அடைந்து விடுவாய். உனக்கு எப்போதும் இந்த அப்பாவின் ஆசீர்வாதங்கள் அருள் முழுமையாக கிடைக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.